தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முதல் பயிற்சியாக குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கரெக்டாக சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு மே மாதம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சியாக போகுது. அது ஒரு மணி அளவில் மதியானம் வந்து பயிற்சியாகிறார். எங்க அப்படின்னா மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இந்த பயிற்சி நடக்க போகுது. இந்த பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுது? ஏன்னா வந்து குரு அப்படிங்கிறவரு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களையும் பல தரப்பட்ட நன்மைகளையும் செய்யக்கூடியவராக தான் திகழ போறாரு. அதே மாதிரி இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேச ராசியில கடந்த ஒரு வருட காலமாக ராகுட இணைந்திருந்தாரு. தனிச்சையாகவும் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசம் இருந்தாரு. இப்போ தனிச்சையா பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இந்த ரிஷப ராசிக்கு கிருத்திகை நட்சத்திரத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பா வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு பெரிய மாறுதல் இருக்க போகுது. அதே மாதிரி ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்க போகுது. அது எந்த அளவுக்கு இருக்கும்? ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்யறது இல்லை அப்படிங்கிற ஒரு சில டாபிக்கும் போயிட்டு இருக்கும். நீங்களும் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சூழல்ல இந்த ரிஷப ராசிக்கு இந்த பயிற்சி நடக்கிறதுனால என்ன அளவுக்கு மாற்றங்கள் எல்லா ராசிக்கு இருக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். அன்பார்ந்த துலா ராசி நேயர்களே, துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஏழாவது வீட்டில் இருந்த குரு பகவான் எட்டாவது வீட்டுக்கு அஷ்டம குருவாக பயிற்சியாகிறார். அப்போ அந்த ஏழாவது வீடு அப்படிங்கிறது கலஸ்தர குரு, ஏழாம் வீடுங்கிறது சுபஸ்தானம், நன்மையை கொடுக்கக்கூடிய இடம். திருமண வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கிய விஷயங்கள் அனைத்துலையுமே நன்மை பயக்கக்கூடிய குருவாக தான் ஏழுல இருக்கக்கூடிய குருவை நம்ம சொல்லியிருக்கோம். சொல்லியும் பலன் ஒரு சிலருக்கு நடந்திருக்கும், ஒரு சிலருக்கு ஏமாற்றங்களும் பிரச்சனை நடந்திருக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருந்திருந்தது. ஏன் அப்படின்னா ராசியிலே கேது பகவானும் ராசிக்கு ஏழுல ராகு குருவோடு இணைந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாசத்திலிருந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாதம் வரைக்கும் அந்த காலகட்டம் கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருந்துச்சு. அக்டோபருக்கு பிறகு தனிச்சையாக குரு பகவான் இருந்தார். ராகு வந்து பயிற்சி ஆறாவது வீட்டுக்கும் கேது பன்னிரெண்டாவது வீட்டுக்கு பயிற்சியான பிறகும் ஒரு பெரிய மாறுதலை கொடுக்காம தான் இருந்துச்சு. இப்போ வந்து எட்டாவது வீட்டுக்கு அஷ்டம குருவா குரு வர்றதுனால துலா ராசிக்கு பாதக பலன்கள் இருக்குமா அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நன்மையும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மைனஸும் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால நீங்க கவனமான சில விஷயங்களை எடுத்துக்கணும். நல்ல வாய்ப்புகளை தேடக்கூடிய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கு. அப்படி வாய்ப்புகளை தேடக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய சுய தொழிலில் புதிய உத்திகளை கையாளக்கூடிய ஒரு சூழல் வருது அப்படின்னா நீங்க தாராளமாக எடுத்து பண்ணலாம். ஆனா அது வந்து பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறத ஒரு டைம் நாலு டைம் யோசனை பண்ணி நீங்க சுய தொழிலுக்கு முதலீடுகளை நீங்க என்ன பண்ணணும், தேடல தேடி போகணும். ஒன்று லோன் போயிடுறதோ அல்லது ஏதாவது இருக்கிறத சேல் பண்ணியோ அல்லது ஏழு வீடோ இடமோ பொருளோ சேல் பண்ணியோ கூட ஒரு சிலர் பிஸ்னஸில் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் பண்ணவே கூடாது. அவசர முடிவுகளை இந்த காலகட்டங்களில் அவசர முடிவுகளை எதுனாலும் கொஞ்சம் எடுக்காமல் இருக்கிறது வரைக்கும் நல்லது.
இப்போ எந்த நிலையில இருக்கீங்களோ, எந்த சூழல்ல இருக்கீங்களோ அதை பொறுத்து இப்போ நகர்ந்து போனீங்கன்னா போதும். ஒரு மே முடிஞ்சு ஜூன் முடிஞ்சு ஜூலையிலிருந்து ஓரளவுக்கு நீங்கள் மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். எட்டுல குரு அஷ்டம குருவா வர்றதுனால கொஞ்சம் அதீத அலைச்சல்கள் ஏற்படலாம். அதே மாதிரி வந்து உங்களுடைய வேலை ஆட்கள் உங்களுக்கு கொஞ்சம் எதிராக செயல்படலாம். உங்க கூட பயணிக்கிறவங்களே உங்களுக்கு எதிராளியாக கூட ஆகலாம். அதனால கொஞ்சம் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை அவாய்ட் பண்ணிக்கிங்க. சரி, ரொம்ப மோசமா இருக்குமா இந்த அஷ்டம குரு அப்படின்னா பெரிய அளவுக்கு மோசம் கிடையாது. ஏன்னா எட்டுல குரு வரும் பொழுது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவு, ரொம்ப நாள் வராத பணம் வந்து சேரக்கூடிய ஒரு சூழல் கூட ஏற்படலாங்க. அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க மன ரீதியா மன உளைச்சல் ஆயிக்காம ஃப்ரீயா இருங்க, நிம்மதியோடு இருங்க. கட்டாயமா உங்களுக்கு பண தேவை பூர்த்தியாகுங்க. அதே மாதிரி நண்பர்கள் கூட கூட்டணி சேர்ந்து பிசினஸ் பண்றீங்க, அல்லது ஏதாவது பார்ட்னரா யாரு கூடயோ வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ பண்ணிட்டு இருக்கீங்க, ஆல்ரெடி வந்து ரொம்ப வருடமா பயணிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலுமே அவங்களுடைய என்ன புரிதல் அவங்ககிட்ட இருக்கோ அதை சார்ந்து ரெண்டு பேரும் ஆலோசனை பண்ணி சில முடிவுகள் எடுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நீங்க எடுத்த முடிவை அவர்கிட்ட ஷேர் பண்றது அல்லது அவர் எடுத்த முடிவை நீங்க கேட்காமையே ஓகே சொல்றது, இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு பின் விளைவுகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி வேலை மாறுதல்கள் செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த காலகட்டங்களில் வேலை மாறுதல் செஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி வேலை மாற்றம் செய்யணுங்கிற ஒரு கட்டாயத்தின் சூழல் வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. வேலை விட்டுட்டு நான் இன்னொரு வேலை கிடைச்சது அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம வேலையை விட்டுட்டு மூவ் பண்ணக்கூடாது. வேலை இருந்தா இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு முயற்சி பண்ணலாம். வெளிநாடு வாழ்க்கை, வெளிநாடு வாய்ப்பு, வெளிநாடு வேலை இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால வெளிநாடு வாய்ப்புகளை தேடி போகலாம். அதே மாதிரி இந்த மாதிரியான சூழல்ல வெளியூர் பயணங்கள் செய்யறது ரொம்ப நல்லா இருக்கும். தென்கிழக்கு வடக்கு திசை நோக்கி பயணங்கள் ரொம்ப அற்புதமா இருக்கும். அதே மாதிரி தெற்கு திசையும் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஒரு அளவுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்குற திசையா இருக்கும் இந்த காலகட்டங்களில். வேலை சார்ந்த விஷயத்துக்காக நீங்க மூவ் பண்ற திசையை இதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி குடும்ப விஷயங்கள், குடும்ப உறுப்பினர்கள், குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குழப்பங்கள் வராமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ண பக்குவத்தோடு இந்த காலகட்டத்தை கடந்து போகணும். வீண் வாக்குவாதங்களை ஃபேமிலிக்குள்ளேயும் மனைவி கூடயோ கணவர் கூடயோ அல்லது பிறந்த சகோதர சகோதரர்கள் கூடயோ வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். அதே மாதிரி தாய் தந்தையருடைய பேச்சை கேட்டு சில காரியங்கள் செய்யறது ரொம்ப நல்லது. நீங்க வந்து எதுனாலும் ஷேர் பண்ணக்கூடிய நபரா இருக்கீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஷேர் பண்ணாத நபரா இருந்தீங்கன்னா ஷேர் பண்ணி ஆலோசனை கேட்டு நீங்க சில முடிவுகள் எடுக்கலாம். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப அற்புதமா பண்ணிக்கலாம். ஆனா வந்து திருமண பேச்சுவார்த்தை இந்த ஏழுல குரு இருக்கும் பொழுது கலஸ்தர குரு அப்படிங்கிறதுனால சில சில பேருக்கு சில பேருக்கு நிச்சயமா இருக்கும், கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஆனா சில பேருக்கு திருமண தடை இருந்திருக்கும். அதுக்கு மெயின் ரீசன் ராகு கேது தான். அந்த ராகு கேது ஒரு பக்கம் இப்போ வந்து பயிற்சியாக இப்போ கிட்டத்தட்ட த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் ஆயிடுச்சு. அப்போ இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். நமக்கு மாப்பிள்ளை பார்க்குறதுல நமக்கு பிடிக்காம இப்போ வந்து மாப்பிள்ளை பிடிக்கலன்னு பொண்ணு சொல்லலாம், பொண்ணு பிடிக்கலன்னு மாப்பிள்ளை சொல்லலாம், அல்லது பொருத்தம் இல்லாமல் போகலாம்.
அல்லது ஃபேமிலிக்கான இந்த பொருத்த மேட்சிங்ல எல்லாம் போகலாம். இதெல்லாம் பெருசாக ஒரி பண்ணிக்க வேண்டாங்க. கண்டிப்பாக இந்த இயர்லையும் பாருங்க. நான் அரை குருபலன் அப்படிங்கிற கான்செப்ட்ல பார்க்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் திசா புத்தி அடிப்படையில் உங்கள் திசநாதன் நல்லா இருந்து புத்திநாதன் நல்லா இருந்தார் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் திருமணம் ஏற்படுறது கூட வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி ஆரோக்கியங்களில் கவனமாக பார்த்துக்கணும். ஆரோக்கியத்தில் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா யூஸ்டு வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நியூவாக புதுசாக வாங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் புதுசாக வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா பெரிய அளவுக்கு யோசனை பண்ணி வாங்குங்க. மற்றபடி நீங்கள் இந்த காலகட்டத்தில் வழிபாடு செய்யக்கூடிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணது ரொம்ப நல்லது. திருச்செந்தூர் முருகனை ஒரு முறை பிரார்த்தனை பண்ணுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு போய் பாலாபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க வீட்லேயே சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம் இருந்து அந்த முருகப்பெருமானை நினைச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த குரு பயிற்சி ஓரளவுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பா அமையுங்க. நல்லது நடக்கட்டுங்க. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கான பலன்களை டீட்டெயிலாக பார்த்தீங்க. ஆனால் பட் என்ன அப்படின்னா நிறைய பேருடைய கேள்வி சந்தேகம் எப்பவும் இருக்கிறது தான். என்னுடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்துக்கும் இந்த கோச்சார பலன்களுக்கும் ஒத்து வருங்களா? ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன்களுக்கும் நடைமுறை பலனுக்கும் மாற்றம் வருதுங்க, இது எதனால் இப்படி வருதுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு திசா புத்தி நம்முடைய பிறப்பு நாளன்னைக்கு ராசி நட்சத்திரத்தை வச்சு அந்த ராசி நட்சத்திரத்துக்குரிய திசை இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சூரிய திசையில பிறந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சந்திரன், செவ்வாய், ராகுங்கிற மாதிரி ஒவ்வொரு திசையில அப்படியே பயணிச்சு வருவீங்க. அந்த காலகட்டங்களில் உங்களுடைய கோச்சாரம் பிளஸ் திசா புத்தி, திசாநாதனுடைய திசை. இப்போ எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு யோகமா யோகாதிபதி பலம் பெற்றிருந்து அந்த யோகாதிபதியுடைய திசை நடந்தாலோ அல்லது யோகாதிபதியுடைய புத்தி பலன் புத்தி புத்திநாதனுடைய பலன் நல்லா இருந்தாலோ அல்லது வந்து நீங்க கிரகணன்ற ராசியுடைய தனித்துவம் நல்லா இருந்தாலோ அல்லது நீங்க இருக்கக்கூடிய பிறந்திருக்கக்கூடிய அன்னைக்கு டிகிரி வயசுல நீங்க வந்து இந்த நல்ல நாள்ல பிறந்திருந்தாலோ உங்களுக்கு அந்த டைம் வரும்பொழுது அது யோகமாக கனெக்ட் ஆகுது. அதனாலதான் ஒரு சிலருடைய லைஃப்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, நல்ல ஜாப் கிடைக்கும் அவங்களுக்கு, பொருளாதார ரீதியாக அவங்க ரொம்ப நல்ல முறையில் இருக்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ அந்த மாதிரியான வாய்ப்பு எப்போ வரும்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. அது மாதிரி உங்களுடைய நேர காலத்துக்கு இப்போ இந்த இருக்கக்கூடிய சூழலுக்கு இப்போ சரியில்லைன்னு நீங்கள் வருத்தப்பட்டாலும் கூட இனி வருகிற நாட்களில் உங்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய மாற்றங்கள் மாறுதல் வரப்போகுதுங்கிற ஒரு நம்பிக்கையோட உங்களுடைய சுய ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் நீங்க ஆராய்ஞ்சு பாருங்க. உங்களுக்கு என்னெல்லாம் யோகம் இருக்கு, என்னனால நமக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வருது, நம்முடைய பிறப்பு பலன் சரியில்லையா, அல்லது நம்முடைய பூர்வீக ஸ்தானம் ரொம்ப வீக்கா இருக்கா, அல்லது தந்தை வழி தாய் வழியினால் ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஏற்பட்டிருக்குதா, அல்லது பாட்டன் பூட்டன் வழியில் ஏதாவது ஒரு கர்மாக்கள் இருக்கா, இல்லை அதுக்கு என்ன ரெமெடி தேடலாம், நம்முடைய என்ன வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்தலாம், என்ன மாதிரியான பலன்கள் எப்படி பாட்ட தெய்வ வழிபாடுகள் செஞ்சால் நமக்கு நல்லா இருக்கும், இப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம சுய ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்க்கலாங்க. அப்போ உங்களுக்கு சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குனால ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு சிலருக்கு டேட்டு டைம் தெரியாதும்பாங்க, ஒரு சிலர் டேட்டு டைம் தெரியுங்க, ஆனால் பட் ராசி நட்சத்திரம் எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க.
எனக்கு வந்து சரியான பலன் யாருமே கரெக்டாக சொல்லலை அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை டீட்டெயிலாக நம்ம சைடில் கூட பார்க்கலாங்க. நீங்கள் அதுக்கு எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய நேரடியாக வரனாலும் வரலாம். நேரடியாக வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜிம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குங்க. நேரில் வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங் நல்ல முறையில் ஒரு ஆப்ஷன். வாட்ஸ்அப்பில் date of birth, time and birth place டீட்டெயிலாக அனுப்பிச்சி வச்சுட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாங்க. அப்படி பார்க்கறதுனால என்ன அப்படின்னா உங்களுக்கு இப்போ நம்ம நடைமுறை எப்படி இருக்கு, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இனி என்னெல்லாம் செய்யலாம், இதுக்கு இனிமேல் என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை தர உயர, எப்போ திருமணம் ஆகு, எப்போ வந்து குழந்தை பேர் கிடைக்கும், எப்போ நல்ல வேலை கிடைக்கும், எப்படி பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு பல ஐடியாக்கள் நம்ம கொடுத்து அதுக்கு அந்த வழிமுறை நம்ம பண்ணிக்கலாங்க. ஆக மொத்தத்தில் எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா காலமும் நல்ல காலம் தான். இந்த குரு பெயர்ச்சி மட்டுமல்ல, வருகிற நாட்கள் நல்லா இருக்க போது நல்லதொரு வீடியோவில் மீண்டும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.